தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
அருமைம்மா, அருமை அருமை அருமை.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
வெகு சிறப்பாக பேசுகிறோமா. உண்மையாகவே ஏலகிரி எக்ஸ்பிரஸ் அப்படியே ஸ்டார்ட் ஆகி போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் எவ்வளோ எவ்வளோ சிறப்பாக தெரியுமா அது?
என்னதுண்ணே?
அந்த ஸ்பீடு.
ஆ,
எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, ஐயா வாங்க அம்மா வாங்க, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, அம்மா வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஏங்க தமிழுக்கு வணக்கம் சொல்லும் போது கூட எவ்வளவு சந்தோஷமா கைத்தட்டல் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும் அப்படின்னா எங்க விவேகானந்தர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தாங்க வைக்கணும்.
நாங்கள் போயிடுறோம், நீ இருந்து வச்சுட்டு வா.
ஏன் வச்சுட்டு வர என்ன இப்ப? ஆனா இந்த காலேஜ் உள்ளுக்குள்ள வந்தப்ப என் மொபைல்ல பாத்தீங்கன்னா டவரே கிடைக்கலண்ணே, சிக்னலே இல்லை, டவரே கிடைக்கல.
ஏன்? ஆ
இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டேன், இத்தனை சிட்டுக்குருவிகள் இங்க இருக்கிறனால தான் இங்க பக்கத்துல எங்கேயுமே டவரே இல்லை போல அப்படின்னு. என்ன பேச்சு பேசுறீங்க?
நல்லா நல்லா சூப்பராக பேசுகிறோமா. ஆனால் இது வந்து வந்தோன்னே டவர் கிடச்சிருமா. இது ஒரு பொந்தா குருவி.
அதாவதுங்க, இன்னைக்கு அவர் மட்டும்தான் ட்ரெண்டிங்ல பேசுவாரா? எங்களுக்கெல்லாம் ட்ரெண்டிங்லாம் தெரியாதா?
ஆ
சிறந்த நட்புக்கு உதாரணம் வேணா மஞ்சுமல் பாய்ஸா இருக்கலாங்க.
ஓ
சிறந்த நட்புக்கு உதாரணம் வேணா மஞ்சுமல் பாய்ஸா இருக்கலாம். என்னைக்குமே சிறந்த பண்புக்கு உதாரணம் அப்படின்னாக்கா எதற்குமே அஞ்சாத எங்க கேர்ள்ஸ் தாங்க.
வா. ஆ
எவ்வளவு ஒரு அழகான ஒரு காலேஜ், எவ்வளவு அழகான ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க. ஏ எப்பா என்னங்க உங்களுக்கு என் மேல அவ்வளோ ஒரு வைத்தறிச்சல்?
ஆ
சோடாபுட்டி என்ன பேச்சு வந்ததுலேருந்து இதுல நீங்க வேற வீட்டுல தானே சந்தோஷம் இருக்கும், அப்பா அம்மா கூட தானே சந்தோஷம் இருக்கும்.
ஆ
இவ்வளவு தூரம் பேசுனீங்கல்ல, நீங்க நடுவர் தானே, என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ நான் எம்ஏ எம்பிஎல் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கேன்.
எத்தனை வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க?
ஒரு அது ஒரு இருபத்தெட்டு நாட்டுக்கு போயிருக்கேன்.
இது வரைக்கும் எத்தனை மேடை பேசியிருப்பீங்க?
அது பேசியிருப்பேன், ஒரு எட்டாயிரம் மேடை பேசியிருப்பேன்.
எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலைண்ணே, அதுக்கு எனக்கு டிரான்ஸ்லேட் பண்றீங்களா தமிழ்ல?
அர்த்தம் தெரியல, அதான் நான் சொல்லு சொல்கிறேன்.
ஆமா, I don't know.
எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாமலா நடுவரா இருக்கீங்க? என்னண்ணா I don't know தெரியாதா?
I don't நோனா எனக்கு தெரியாதுமா.
இது கூட தெரியாமலா இத்தனை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தியே? I don't நோனா என்ன?
hello, எனக்கு தெரியாது.
இவருக்கு இது கூட தெரியாத இவரை நீங்க நடுவரா கூப்பிட்டு வச்சு என்னத்தை? சரி அதை விடுங்க, இன்னொரு வார்த்தை கேட்கிறேன், அதுக்கு சொல்றீங்களா?
ஆ சரி சொல்லு.
I know சொல்லுங்க, என்ன தெரியும் சொல்லுங்க.
எனக்கு தெரியும். என்ன என்ன சொல்றது?
ஐ நோனா என்ன தெரியும்னா சொல்லுங்க, என்ன தெரியும் சொல்லுங்க.
எனக்கு தெரியும்.
சும்மா நம்ம பிள்ளைங்க தான் சொல்லுங்க.
என்ன சொல்றது? ஐ நோனா எனக்கு தெரியும்.
கடுப்பா இருக்குல்ல,
இப்போ இப்போதான் தெரியும்.
எரிச்சலா வருதுல்ல?
நீ லூசுன்னு எனக்கு இப்போதான் தெரியும்.
இல்ல, இதை கேட்குறப்ப உங்களுக்கு கடுப்பாகுதுல்ல?
ஆ,
அந்த மாதிரி தான் ஒரு நேரம் அவர் வந்து பேசிட்டு போனதும் வீட்டில் தான் சந்தோஷம், வீட்டில் தான் சந்தோஷம். எங்களுக்கும் அப்படித்தான் கடுப்பா இருக்கு.
எனக்கு ஒரு டைலாக் ஒரு ஞாபகம் வருது, சொல்லவா?
என்னது?
உனக்கு என்னமா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசுவ.
அவர் பேசினப்ப எங்களுக்கும் ஒரு டைலாக் ஞாபகம் வந்துச்சுங்க. இன்னும் எங்களெல்லாம் பைத்தியக்காரனாவே நினச்சிக்கிட்டு இருக்கீல நீ.
ரெண்டும் ஒன்று தான்.
சரி, இவ்வளோ தூரம் நீங்க தான் ரொம்ப அறிவான பேராசிரியர்ல, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கவா?
கேளுமா.
இங்க இருந்து இங்க இருந்து வானம் தூரமா இல்ல சங்ககிரி பஸ் ஸ்டாண்டு தூரமா?
ஆ, ஏம்மா உலகத்துக்கே தெரியும் வானம் தான் தூரம்.
வானம் தான் தூரமா?
ஆ,
இந்த வெளியில போய் அண்ணாந்து பார்த்தா வானம் தெரியும், சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட் தெரியுமா? என்ன பேச்சு என்ன?
hello hello ஹலோ ஹலோ ஹலோ, எங்கள் தமிழ்ச்செல்வன் அண்ணன் இருக்கிறார்ல, அவரும் நானும் ஒரு பைக் எடுத்துகிட்டு கூட இந்த சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வந்துடும்.
ஆ சரி, எது
நீ வானத்துக்கு போயிட்டு வா, போ, கிளம்ப கிளம்ப கிளம்ப, காத்து வரட்டான்.
அண்ணே? உண்மையிலே இந்த பிள்ளைங்க எல்லாம் அவர் வந்து பேசினப்ப எதுக்காக சிரிச்சாங்க, எதுக்காக கை தட்டினாங்கன்னு தெரியல. ஆனா இப்ப நான் சொல்றதுல உண்மையா இருந்துச்சு அப்படின்னா மட்டும் எல்லாம் கை தட்டுங்க, சரியா?
ம்,
வீட்டுல இருந்து இன்னைக்கு பிள்ளைகள் சாதிக்கிறாங்க, வீட்டுல இருந்து இன்னைக்கு பெண்கள் சாதிக்கிறாங்கன்னு சொன்னாங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நாங்க இன்னைக்கு உங்க மத்தியில வீட்டுல வாழ்றதே எங்களுக்கு பெரிய சாதனையா தானே இருக்கு கிரகமே.
வாழ்றதே சாதனையா இருக்கா?
அதுல எங்க பிள்ளைங்களோட மைண்ட்ல எல்லாம் என்ன தெரியுமா ஓடும்?
பல பிள்ளைங்க எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுது காலேஜுக்கு. ஏன்? வீட்டில் இருந்தா வேலை சொல்லுவாங்க.
உண்மையிலேயேங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எங்க பிள்ளைங்க வீட்டுல இருக்குங்க. எங்க பிள்ளைங்க மைண்ட்ல எல்லாம் என்ன தெரியுமா ஓடும்?
ஆ,
நான் பாத்திரம் விளக்குவேன், அப்ப எல்லாம் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியாது. நான் துணி துவைப்பேன், அப்ப எல்லாம் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியாது. நான் வீடை கூட்டுவேன், அப்ப எல்லாம் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியாது. நான் எப்ப அந்த செல்லை எடுக்கிறேனோ அப்பதான் எங்க அம்மா கண்ணுக்கு தெரியும்னு புலம்புறாங்களே.
அதாவது
ஏங்க போன வாரம் எனக்கு கால் வலிக்குதுன்னு போய் உட்காந்துருக்கேன். எங்க அம்மா சொல்லுது செல்லு நோண்டிக்கிட்டே என்ன காலை வலிக்கும்னு சொல்லுதுங்க. கால் வலிக்கு செல்லுக்கு என்னங்க சம்பந்தம்?
பல பேர் சோடா புட்டி போட்டதே பண்ண அப்படி செல்ல பார்த்து தான்.
இதுல வேற அங்கேருந்து பூபதி சார் பெண்கள் பப்பாளி போடுறாங்களாம், மேக்கப். ஏங்க மேக்கப் போடுறது அவ்வளவு சாதாரண விஷயமாமா? மேக்கப் போடுறது எவ்வளவு பெரிய பெரிய ப்ராசஸ் இருக்கு அதுல தெரியுமா உங்களுக்கு?
என்ன பெரிய ப்ராசஸ்
ஃபேஸ் வாஷ் போட்டு மூஞ்ச கழுவணும், ரோஸ் வாட்டர் போடணும், பிரைமர் போடணும், ஃபவுண்டேஷன் போடணும், கன்சீலர் போடணும், காம்பேக்ட் போடணும், ஐலைனர் போடணும், லிப்ஸ்டிக் போடணும். ஆனா இதெல்லாம் எதுவுமே எங்க பிள்ளைங்க நாங்க பண்றதே இல்லைங்க. லைட்டா ஒரு ஐலைனர் போடணும், கொஞ்சமா காஜல் போடுறோம், லைட்டா ஒரு லிப்ஸ்டிக்ஸ் போடுறோம், அவ்வளவுதான். இது உங்களுக்கு பொறுக்கலை.
இல்லை.
சும்மா வீட்டுல சந்தோஷம்.
இல்லை, எனக்கு எனக்கு என்ன பெரிய கொடுமைன்னா இவ்வளவும் போடணும். ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்போ எல்லாம் போடுறீங்க. ஆம்பளை பிள்ளை பாரு அனாதையாக உட்காந்துருக்காங்க, என்ன போட்டாங்க? அப்படி மூஞ்ச கழுவிட்டு கொஞ்சோண்டு பவுட்ரு போடுறதே பெரிய விஷயம்.
அதாவதுங்க நடுவர் ஐயா, அழகுக்கு தான் நடுவரங்க அழகு சேர்க்க முடியும், ஆமை குட்டிக்கெல்லாம் அழகு சேர்க்க முடியாதுங்க ஐயா.
ஆமை குட்டியா? ஆமை குட்டி மாதிரியா இருக்கோம் நாங்க.
ஏங்க சும்மா எப்ப பார்த்தாலும் எங்க பொம்பளை பிள்ளை அப்படிலாம் குறை சொல்லாதீங்கங்க. எங்க பொ எங்க பொம்பளை பிள்ளைங்க எப்படி தெரியுமா?
பதறாத பாம்பு குட்டி. ஆ
நீங்க ஏதாவது ஒண்ணு கொடுங்களேன் சேர்த்து வைப்போம்.
ஆ
ஒரு துணிமணி எடுத்து கொடுங்க சேர்த்து வைப்பாங்க.
ஆஹா.
ஒரு நகை நட்டு எடுத்து கொடுங்க சேர்த்து வைப்பாங்க. வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வந்து காசு கொடுத்தா கூட அதை கூட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. உங்களுக்கு.